தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் அறுபத்தி எட்டாவது சங்கீதம் வசனம் பத்தொன்பது. எந்நாளும் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக, நம்மேல் பாரம் சுமத்தினாலும் நம்மை ரட்சிக்கிற தேவன் அவரே. நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தர் கொடுத்த புதிய நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆமாண்டவரே, கர்த்தர் இன்றைக்கு எங்களுக்கு கொடுத்த வார்த்தைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எந்நாளும் நாங்கள் உமக்கு ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கத்தக்கதாய் ஆண்டவரே, எல்லா சூழ்நிலையிலும் எல்லா காலத்திலும் ஆண்டவரே ஆண்டவரே நாங்கள் கர்த்தரை துதிக்கத்தக்கதாய் அப்படிப்பட்ட கர்த்தர் கர்த்தாவே ஒரு இருதயத்தை எங்களுக்கு நீர் தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவரே அப்பா பவுல் கட்டப்பட்ட சூழ்நிலையிலையும் துதித்தது போல ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் எல்லா சூழ்நிலையிலும் தேவனை துதிக்கிற கிருபையை தாங்க ஆண்டவரே. எங்கள் மேல பாரங்களை சுமத்தினாலும் எங்களை ரட்சிக்கிற தேவன் நீர்தான் ஆண்டவரே. எந்த வழியா இருந்தாலும் ஆண்டவரே, யோபுவுக்கு ஆண்டவரே அப்பா நீங்க அந்த பாதையை கொடுத்தீங்க. ஆனா அந்த பாதையிலிருந்து ரட்சிக்கத்தக்கதான கிருபையும் நீங்க அருளி செய்தீங்க. அந்த தேவன் ஆண்டவரே இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகள் கடந்து போகிற பாதைகள் கடினமான பாதை பாதையாய் இருந்தாலும் ஆண்டவரே, பாரமான இருதயத்தையோடு உம்முடைய பிள்ளைகள் காணப்பட்டாலும் ஆண்டவரே, வேதனைகள் சூழ்ந்த இடத்திலே உம்முடைய பிள்ளைகள் இருந்தாலும் ஆண்டவரே அப்பா நம்பிக்கையற்ற ஒரு சூழ்நிலைக்குள்ளே உம்முடைய பிள்ளைகள் இருந்தாலும் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை ரட்சிக்கிறவர் நீர் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே தப்புவிக்கிறவர் நீர் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளை விடுவிக்கிறவர் நீர் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளை சுகப்படுத்துகிறவர் நீர் ஆண்டவரே. இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் ஒரு அற்புதத்தை செய்யும்படியாய் செபிக்கிறேன் அப்பா. உம்முடைய பிள்ளைகள் ஸ்தோத்திரத்தோடு தெய்வ சமூகத்துல காத்திருக்கிற கிருபையை தாங்க கர்த்தாவே. அப்படியே நீங்க செய்யறீங்க, உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.